ஆம்பூர்னாலே ஸ்பெஷல் தான். நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப பேர் பேர் போன இடம். அங்கே நம்ம ஒரு கோழிக்கறி வறுவல் இன்றைக்கி எடுத்திருக்கோம். ரொம்ப ட்ரையான ரெசிபி.
இந்த மாதிரி தான் ஆம்பூர் ஸ்பெஷல் பிரியாணி, அந்த பிரியாணியோடு சாப்பிடக்கூடிய சைடிஷ் தானே இது.
ஆம்புல்
அடி வெள்ளாடும்.
ஆமாம்.
ஆம்பல் ஆம்பல்னு பாட்டு இருக்குன்னா ஆம்பல்னு வந்துருச்சுடா.
வணக்கம்
வணக்கம் காட்டுறது.
வணக்கம் சார்.
KATRATHU KAIALAVU. நேற்று ஏழை மக்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த சமையலை இன்னைக்கு சமையல் செய்முறையோட மக்கள் பார்க்க போகிறாங்கன்னா அதுதான் ஆம்பூர் கோழிக்கறி வறுவல்.
ஆம்பூர்னாலே எல்லாருக்கும் பிரியாணி தான் ஞாபகம் வரும். ஆம்பூர்லேயே கோழிக்கறி வறுவல்னு ஒன்று கண்டுபிடிச்சி நம்ம டீம் ஆளுங்க அதை எடுத்து செய்கிறாங்கண்ணா.
ஆம்பூர்னாலே ஸ்பெஷல் தான். நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப பேர் பேர் போன இடம். அங்கே நம்ம ஒரு கோழிக்கறி வறுவல் இன்றைக்கி எடுத்திருக்கோம். ரொம்ப ட்ரையான ரெசிபி. சொல்லப்போனால் இது வந்து நல்லா காரஞ்சாரமாக இருக்கும், நல்லா ட்ரையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இதில் கார வகைகள் நம்ம சேர்க்குற அந்த கார வகைகளை கரெக்டான அளவில் சேர்க்கணும். ஏன்னா நம்ம அந்த எண்ணெயில் சேர்க்க மாதிரி ஃபுல்லாக ட்ரையாகவே சேர்ப்போம்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
முக்கியமான ஒரு சின்ன டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்க்குற மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக சேர்ப்போம்.
50 ரூபாய்ங்க.
கொஞ்சம் கூட ஈரம் பதம் இல்லாமல் சேர்ப்போம். சட்டுன்னு அடி உக்காரும். அந்த நேரத்தில் தான் நம்ம கொஞ்சம் கரெக்டான முறையில் குக் பண்ணி எடுக்கிறது தான் இந்த ஆம்பூர் சிக்கன் வறுவலே. மற்றபடி அந்த வறுவல் ரொம்ப ட்ரையாக வரதால சுவை அட்டகாசமான சுவை. அடி வெள்ளாடும்.
ஆம்புல்
ஆமாம்.
ஆம்பல் ஆம்பல்னு பாட்டு இருக்குன்னா ஆம்பல்னு வந்துருச்சுடா.
நம்ம எல்லாருமே நினைக்கிறது வந்து சொல்லுவோம்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, ஆனால் இன்றைக்கி உனக்கு இருக்குது, கவலைப்படாத.
காஞ்சிபுரம்னா பட்டு, அதே மாதிரி அது மாதிரி தான் ஆம்பூர் ஸ்பெஷல் பிரியாணி, அந்த பிரியாணியோடு சாப்பிடக்கூடிய ஒரு சைடிஷ் தானே இது. இன்றைக்கி வந்து நம்ம ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு அந்த வடி சாதம் ஆட்டுக்கறி குழம்போட இந்த வறுவலை சேர்த்தி கொண்டு போய் கொடுக்குறோன்னா அதுவே சிறப்பான ஒரு சம்பவம் தான்.
ஆம்பூர் கோழிக்கறி வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கடைக்கார்ட்ட போயிட்டு இந்த மாதிரி கோழிக்கறியை வெட்டி வாங்கிக்கிங்க. செக்கெண்ணெய், கடலை எண்ணெய்ண்ணா,
எள்ளெண்ணெய்
உரிக்காத வெங்காயம், சிவப்பு தக்காளி, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், அது கறி மசாலா, இது கரம் மசாலா, அது ஜீரக மசாலா, காரத்துக்கு பச்சை மிளகா, வாசனைக்கு மல்லி, புதுசாக இருக்கிறதுனால புதினா, கடல்ல இருந்து எதுக்கப்பட்ட உப்பு, பூண்டு, இஞ்சி.
இது
ஆம்பூர் கோழிக்கறி வறுவலுக்கு தேவையான பொருளை பார்த்தாச்சு. சாப்பிட்டீங்களா? சீக்கிரம் வாங்க சமைக்க போகலாம்.
ஆம்பூர் கோழிக்கறி வறுவல் 1 கிலோ நீங்கள் வீட்டில் கறி எடுத்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 120 ml நல்ல நல்லெண்ணெய் சேர்த்துங்க. எள்ளெண்ணெய்.
இதில் அரவை எதுவும் இல்லைங்களா?
இதில் அரவெல்லாம் கிடையாதுங்க, மசாலா தான், வேறு எதுவுமே இல்லை. சூப்பரான ஒரு வறுவல் கிடைக்கும். எள்ளெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க.
ரெண்டு அரவை இருக்குதுங்களா? ரெண்டு அரவை இருக்குங்கண்ணா.
ஆ.
ஒன்று இஞ்சி, இன்னொன்று பூண்டு.
பா,
அது ரெண்டும் அரைக்கணும்ல.
ஈர வெங்காயண்ணா.
ஈர வெங்காயமா?
ஆமாம்,
ஒரு 3 வெங்காயம்,
ஒரு 3 பச்சை மிளகா பொடியான இருக்குங்க.
நல்ல ஒரு நீட்டு பெரிய கரண்டி.
வெங்காயம் கண்ணாடி பதம் வரும்போது 50 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை, 50 கிராம் அளவுக்கு இஞ்சி அரவை சேர்க்கணும்.
வாசனைக்காக ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா தழை, மீண்டும் வாசனைக்காக ஒரு அரை கைப்பிடி மல்லித்தழை.
போடுங்க.
இப்போ கொஞ்சம் சேர்த்துப்போம், அப்புறம் முடிவில் கொஞ்சம் சேர்த்துப்போம். ஒரு 200 கிராம் அளவு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு 200 கிராம்.
இன்னும் மொத்தமாக எடுத்து வச்சிட்டிங்க சார்.
ஆமாண்ணே, உடனே உடனே நம்ம சேர்க்க போகிறோம்னா மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1.5 டீஸ்பூன், மல்லிப்பொடி 2 டீஸ்பூன், கறி மசாலா ஒரு 25லேருந்து 30 கிராம் அளவுக்கு. எல்லா மசாலாவோட கறி மசாலா அதிகமாக சேர்க்கணும்னா அதே மாதிரி ஜீரகத்தூள் 3/4 ஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்க்க போகிறோம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு,
உனக்கு ஒன்றும் டவுட் இல்லையா?
இல்லை, நான் தான் எடுத்து வச்சு.
சரி சரி, டவுட் இல்லைன்னா ஓகே, நம்ம போடலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள்,
கறி மசாலா, கரம் மசாலா,
கறி மசாலா தூள், கரம் மசாலா, சீரகத்தூள்.
இந்த நேரத்தில் அடுப்பை சிம்மில் வச்சு எதுவும் அடி பிடிக்காமல் அப்படியே இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு கலவையோட மசாலா சேர்த்துக்கிறோம். இதுதான் முக்கியமான தருணம்.
A few moments later.
மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்ச கோழிக்கறி இறங்க போகிறோண்ணே.
ஆம்பூர் அம்சமாக ரெடி ஆகிட்டு இருக்கு.
கறியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வருதுங்களா?
நன்றாக வருகிறது.
இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கணும். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தண்ணி தெளித்து தெளித்து தான் இந்த கறியை நம்ம நல்லா வேக வச்சு நம்ம வறுவலாக எடுக்கணும்.
தண்ணி ஒன்றும் இல்லைன்னா ஊற்றுறீங்க, இல்லைன்னா தெளிக்கிறீங்க. தண்ணி
வறுவலுக்கும் குழம்புக்கும் வித்தியாசம் உண்டா இல்லையா?
ஆமாண்ணா, தண்ணி இருந்தால் குழம்பு, தண்ணி இல்லைன்னா வறுவல். கழுவி போட்டால் வெறும் சட்டி. இஞ்சி பூண்டு வாசனையே வாசனைண்ணா. தரமாகுண்ணா.
சூப்பர் சார், மனம் மணக்குது. எப்போ இறக்கி வைப்பீங்க?
இன்னும் கொஞ்சம் சுண்டனா போதும், இன்னும் நல்லா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனோடனே அப்படியே மல்லித்தழையை போட்டு இறக்கிட வேண்டியது.
வறுவல் தயாராகிட்டு இருக்கா?
தயாராகிட்டு சோறு ரெடிண்ணா,
இறங்கிக்கிச்சுண்ணா.
என்ன அதுக்குள்ளே சார்?
சாறு ரெடிண்ணா.
மல்லித்தலை போட போகிறோண்ணா. மல்லித்தலை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இறக்க போகிறோம்.
நாக்கோட உணர்ச்சி இருக்கிற தட்டு தட்டுங்கிற நாங்கள் கோழி கொதிக்குது, இங்கே நாக்கு துடிக்குது.
இருக்கிற வரையும் சந்தோஷமாக சாப்பிடும், சந்தோஷமாக ஆக்கி கொடுக்கணும் மக்களுக்கு.
நேற்று மட்டன் சாப்பிட்டீங்க, எப்படி இருந்துச்சு?
செம்மையாக இருந்துச்சு.
நேற்று
ஆமாண்ணா
எடுங்க எடுங்க, எடுத்து வைங்க தட்டில்.
அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணுறேங்க.
சொல்கிறாரு இல்லை கேளுங்க.
ஆம்பூரே காரைக்குடியில் இறக்கியாச்சியா? இன்னைக்கு காரைக்குடியில் இருக்கிற ஏழை தர்மம் எடுக்கிற மக்களுக்கு இன்றைக்கி ஆம்பூர் கறியை ஃபுல்லாக காரைக்குடி மக்களுக்கு இறக்கி சப்ளை பண்ணுறோம் இன்றைக்கி.
ஆம்பூர் டாடா கொலையாக கொல்லுதுண்ணே பாடா.
ஆண்டிக்ஸ்லாம் கையை கழுவிட்டு வந்துட்டு பேர்.
ஆம்பூர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுண்ணா. சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுண்ணா. ஆசைப்பட்டு விரும்புகிறவங்களும் இருக்காங்க, இல்லை சாப்பிட்டுட்டு விரும்புகிறவங்களும் இருக்காங்கண்ணா. இதில் நான் முதத்தாரண்ணா.
நீ முதல் தரவா?
ஆமாண்ணா, ஆசைப்பட்டு விரும்புகிறவண்ணா.
ஓஹோ, நாங்களும் முதல் தரம் தான்.
அப்போ இவர் என்ன மூணாம் தரமா?
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
அப்படியே இதை பார்க்கும்போது அப்படியே பெசஞ்சு அப்படியே அப்படியே உருட்டி அப்படியே அடிக்கணும் போல தோணுது.
சரி, நடக்கட்டும் போ.
ஐயோ ஐயோ அம்மா, வாழ்க்கையில் இந்த மாரி சாதிக்கலான்னு பார்க்குறான், திடீர்னு பசிக்குது. சரி சாப்பிட்டுட்டு சாதிக்கலான்னு பார்க்குறோம், தூக்கம் வந்து போகுதுண்ணா. அப்புறம் எங்கே இப்படியே தான் போகுது டெய்லிக்கும். தரமாக இருக்குண்ணா. உங்கள் வீட்டில் காலண்டர் இருந்தால் தேதியை குறித்து வச்சிங்க. நாங்கள் சாப்பிட்ட மாதிரியே நீங்களும் சாப்பிட்டு காட்டணும் என்கிட்ட. இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
அதுக்கு எதுக்கு கேலண்டர் குறித்து வைக்கணும்?
ஆமாண்ணா, காலண்டருக்கு மடித்து வச்சுட்டாங்கன்னா திரும்பி கீ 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 தெரியும்ல.
இப்போ இந்த
ஏன்னா உங்களுக்கு புரிஞ்சா சொன்னது?
நிஜமாக புரியலைங்க. காலையில் குறிச்சி வச்சிங்க என்ன, அப்புறம் கிழிச்சி வச்சிங்கன்றான்.
ஆம்பூர் கோழிக்கறி வறுவல் சும்மா அட்டகாசமாக இருக்குண்ணா. இதுக்கு ஏற்றது என்னன்னு பார்த்தோம்னா ரசம்.
நிஜம்.
இந்த ரசத்தோட இந்த கறியை வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அமிர்தமாக இருக்குண்ணா. இன்னைக்கு நம்ம வந்து ரசம் சாப்பிடாம வெறும் வறுவல்லையே சாப்பிட்றோம். இன்னைக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு தக்காளி ரசத்தோட கொண்டு போய் இதை கொடுக்கும்போது அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக அவங்களுக்கு அமையும்.
அமிர்தம் இருக்குது, ஆனால் இங்கே இல்லை, ஆம்பூரில் இருக்குது.
அதைத்தாங்க கொண்டு வந்துட்டோமே.
கொண்டு வந்துட்டீங்களா?
ஆம்பூர்னாலே பிரியாணி ஃபேமஸ் சொன்னோம். கண்டிப்பாக இது பிரியாணிக்கு ஏற்ற ஒரு சைடிஷ் தான் இது நிச்சயமாகவே. அதுக்கு மட்டும் இல்லாமல் மாஸ்டர் சொன்ன மாதிரி எது கூட வச்சு வேணாலும் சாப்பிடலாம். ஒரு கிள்ளி போட்ட சாம்பார், ரசம் இருந்தாலும் தயிர் சாதம் இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் இந்த பட்டை, கிராம்பு, இலை, ஏலக்காய் எதுவுமே நம்ம சேர்க்கலை.
தட்டை விட்டு சொல்லுங்கள், எடுத்துகிட்டு போக மாட்டேன்.
வெறும் பவுடர் மசாலா மட்டும்தான் சேர்த்தோம். ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. ஒரு வித்தியாசமான சுவையும் கொடுக்குது. இன்றைக்கி மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கொடுக்குற ஐட்டத்தோட இதுவும் ஒரு அட்டகாசமான ஐட்டம் இன்றைக்கி.
2 நாளாக ஏழை மக்களுக்கு சிறப்பான சமையலை வச்சோம். இதேமாரி சிறப்பான சமையல், புதுமையான சமையல், கிராமத்து சமையல், கற்றது சமையல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல்
மறந்துடாமல் பெல் பட்டனை
மறந்துடாம
பெல் பட்டனை ப்ரெஸ்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
பண்ணுறாங்க அங்கே.
நண்டு சார் கூப்பிட்றாரு.